இல்லை, சத்யராஜ் எல்லாம் ஒரு மாதிரிலாம் ஒரு கேவலவாதிக்கெல்லாம் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப இவங்களோட ஐடியாலஜி என்னன்னா, இங்கே வந்து இந்து கடவுள்களை இழுத்து பழிச்சு பேசினா வந்து நம்ம பெரிய ஹீரோ ஆயிடலாம் அப்படின்றது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது ஊரெல்லாம் வந்து கோமணம் கட்டிட்டு தெருவில் அம்மனமாக ஒருத்தன் போனோம்னா அவனை எல்லாரும் ஆணு பார்ப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி எல்லாரும் வந்து கடவுளை வந்து நம்ம வந்து போற்றி வணங்கி எல்லாம் பண்றப்ப நம்ம கடவுளை ஒரு இழிவாக பேசுறோம்னா நம்ம பெரிய ஆளாயிரலாம் அப்படிங்கிறத அந்த ஈவேராவோட ஐடியாலஜியும். அதை வச்சு இவங்க இது பண்றாங்க. இவர் சொல்றாரு சத்யராஜ், ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, கோவில்ல வந்து உண்டியல் வைக்கிறது ஆத்திகமா, அந்த உண்டியலுக்கு பூட்டு போட்டா அது நாத்திகம் அப்படின்றாரு. நாங்க சொல்றோம், ஆத்திகவாதிகள் என்ன செய்வாங்க, கடவுள் மேல நம்பிக்கை இருக்கவன் கொண்டாந்து உண்டியல்ல காசு போடுவான். எதுக்காக? அந்த கோவில்ல வேலை செய்யறவங்களுக்கு, அந்த கோவிலை பராமரிக்கிறதுக்கு, அந்த கோவிலை சுத்தி ஒரு சுயசார்பு பொருளாதாரம் உருவாகணும்னு கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஆத்திகன் அதுல வந்து காசு போடுறான். எதுக்கு தெரியுமா பூட்டு போடுறான்? உங்களை மாதிரி கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த உண்டியலை கொள்ளையடிக்க ஒரு நாத்திக கும்பல் வருது பாரு, அவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் அந்த உண்டியலுக்கு நாங்க பூட்டு போடுறோம். புரியுதா? அப்ப அந்த நாத்திகனுக்கு பயந்து தான் அந்த உண்டியலுக்கு இது போடுறோம். இன்னைக்கு வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்க கோயில்ல இருக்கிற உண்டியல் காசை இந்த நாத்திக கும்பல் தான் கொள்ளையடிச்சிட்டு உட்காந்துருக்குது. புரியுதா? அடுத்து ஒண்ணு சொல்றாரு, கோவில்ல இருக்கிறது கல்லு. ரொம்ப பெரிய அறிவாளித்தனமா பேசுறாரு. நாங்க ஒரு கல்லை எடுத்து அதை சிலையா வடிச்சு உள்ள கொண்டு போய் வச்சா அதை நாங்க கடவுளாக்கி வணங்குறோம். நீங்க எல்லாம் எத்தனை தடவை கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தாலும் நீங்க என்ன மனுஷனா கூட மாற மாட்டேங்கிறீங்கல்ல. அப்ப நீங்க என்ன எங்களை வந்து எங்க சனாதன தர்மத்தை பத்தி பேசுறதுக்கும் இந்து கடவுள் தர்மத்தை பத்தி பேசுறதுக்கும் உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு? அப்ப இத்தனாயிரம் வருஷமா இங்க வச்சு சாமி கும்பிட்டு இருக்க எங்க முன்னோர்கள் என்ன முட்டாள்களா? அப்ப நீங்க பெரிய அவ்வளவு பெரிய அறிவாளிகளா? அப்ப உங்க குடும்பத்துல திகால திமுகல சத்யராஜ் அவர்களோட மனைவியே கோவிலுக்கு போல சாமி கும்பிடுன்னு சொல்ல முடியுமா அவரால? ஏன் இவரோட பையனுக்கும் பொண்ணுக்கும் வந்து ஐயரை வச்சு ஐதீக முறைப்படி கல்யாணம் பண்ணீங்க? எதுக்கு அப்போ உங்களுக்கு தேவையா? அப்ப முட்டாத்த பசங்க தானே இந்த வேலையை செய்வாங்கன்னு இவரை சொல்றாரு. ஏன் அந்த முட்டாள்தனத்தை நீங்க உங்களுக்கு பண்ணீங்க? ஊருக்கு தான் நீங்களா பகுத்தறிவாதம் பேசுவீங்களா? அப்போ உங்களோட பையனுக்கும் பொண்ணுக்கும் உங்களோட ஜாதியில இருந்து வேற ஜாதி கலப்பு திருமணம், சுயமரியாதை திருமணம்லாம் பண்ணல, உங்க ஜாதியில இருந்து கரெக்டா ஜாதகம் பார்த்து உங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்றீங்க ஐயரை வச்சு ஐதீக முறைப்படி. அப்போ ஊர்ல இருக்கவங்களுக்குலாம் நீங்க வந்து இது பேசுவீங்க. உங்க வீட்டு பொண்ணுங்கெல்லாம் நல்லா அழகா தலையில பூ வச்சுக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஊரால இருக்க பொண்டாட்டியெல்லாம் நீங்க வந்து குழப்பி அடிச்சு விட்டுட்டு தாலி அறுப்பு போராட்டம்னு ஒண்ணு பண்ணுவீங்க, கோயிலுக்கு போகாதேன்னு சொல்லுவீங்க, தலைமுடியை கிராப்பை வெட்டிக்கோங்குவீங்க, கருப்பு சட்டை போட்டுட்டு பேண்ட் சட்டை போட்டு திரும்பிங்க. ஆனா உங்க வீட்டு பொம்பளைங்களாம் எப்படி இருக்கிறாங்க? ஏன் புடவை கட்டிட்டு இருக்காங்க? யாராவது இந்த தீக்கால இருக்கிறாங்கல்ல, தீக்கால இருக்கிற தலைவர்கள் யாராவது ஒரு ஒய்ஃபாவது நான் கருப்பு சட்டையும் கருப்பு பேண்டையும் போட்டிருக்கேன், கிராப் வெட்டிக்கிட்டு இருக்கேன், காட்டுங்க யாராவது ஒருத்தரை நீங்க காட்டுங்க. அவங்க எந்த அளவுக்கு ஆச்சாரமா அந்த புடவை கட்டி தாலி செயின் போட்டு குங்குமம் போட்டு வச்சு பூ வச்சு எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அப்போ ஊரா விட்டு பிள்ளையெல்லாம் நீ கிராப்பு முடியா அறுத்து விட்டு நீ பேண்ட் சட்டை கருப்பு சட்டை பேண்ட் சட்டை போட விட்டு நீ திரிய விடுவ. உன் வீட்டு பொம்பளைங்களாம் எப்படி இருக்காங்க?
ஆச்சாரமா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்காங்க. அப்ப யாரை ஏமாத்துறீங்க நீங்க? உன்னோட ஐடியாலஜி உப்பு பெறாத ஐடியாலஜி, அந்த செருப்பு மாதிரி வாசல்லே கழட்டி விட்டுவான்னு உங்க வீட்டு பொம்பளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. செருப்பு மாதிரி கழட்டி விட்டுட்டு வா வெளியில. இந்த ஆத்திகம் பேசுற எல்லாரும் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு முதல்வரோட மனைவி என்ன பண்றாங்க? வீட்டுல எப்படி ஒரு ஆச்சாரமான சாமியார பூஜையார வச்சு சாமி கும்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியுது இந்த ஆத்திகம் பேசுறத, இந்த நாத்திகம் பேசுறவன எங்க கழட்டி விடணும்னு. நாத்திகத்தை செருப்பு மாதிரி வெளியே கழட்டி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காங்க. அதுதான் எங்களோட சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மம் வந்து என்னைக்குமே நீடிச்சு நிக்கணும்னா அது பெண்களால மட்டும்தான் முடியும். அதனாலதான் எங்களோட டார்கெட்டு பெண்கள். பெண்களை நீ வந்து எத்தனை பேர்கிட்ட வேணா போகலாம், திருமணம் தாண்டிய உறவு வச்சுக்கலாம், நீ வந்து கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, நீ தலையை கிராப் வெட்டிக்கோ, கர்ப்பப்பையை எடுத்து போட்டுக்கோ, இந்த மாதிரிலாம் நீ எதுக்கு பெண்களை டார்கெட் பண்ணி டெலிவரி பண்றீங்க? பெண்களை வந்து பெண்கள் தான் இந்த சனாதன தர்மத்தோட ஆணிவேர். அது இன்னைக்கு முதல்வரோட குடும்பத்துல ஆக சிறந்த நாத்திகம் பேசுற ஒரு முதல்வரோட குடும்பத்துல இன்னைக்கு எப்படி வந்து வலுவா ஒரு பெண் வந்து அங்க சனாதன தர்மத்தை, இந்து தர்மத்தை நிலைநாட்டி அங்க உட்காந்துருக்காங்க. அதுதான் பெண்களோட சக்திங்கிறது. இந்த தீகா குரூப் இதெல்லாம் அவங்க வீட்டு பெண்கள்லாம் போய் பாருங்க, அழகா சாமி கும்பிட்டு சாமி போட்டோ இருக்கு பாருங்க, பிள்ளையார் போட்டோக்கும் முருகன் போட்டோக்கும் நடுவுல பெரியார் போட்டோ வச்சிருப்பாங்க, ஈவேரா போட்டோ வச்சு அவருக்கு ஒரு குங்கும போட்டோ வச்சு பாளைய போட்டு வச்சிருப்பாங்க. இதுதான் இவங்களோட நாத்திகத்து இது. அதனால இதெல்லாம் இவங்க பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. சும்மா வெட்டியா ஏதாவது ஒரு திசை திருப்பணுங்கிறதுக்கு, சும்மா ஒரு கிரௌடு அட்ராக்ஷன் இது பண்றதுக்காக இவங்க தான் பேசிட்டு போயிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆனால் Stalin அவர்கள் சொல்லும்போது, அதாவது எங்கள் ஆட்சியில் எந்த ஆட்சியிலுமே நடக்காது, எங்கள் ஆட்சியில் தான் 3177 கோயில்களுக்கு வந்து குடமுழுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம்னு பெருமையாக பேசிக்கிறாரு மேம். இது உண்மையான பக்தர்களுக்கு தெரியுன்ற மாதிரி சொல்கிறாரு.
அப்ப Stalin வந்து அவரும் வந்து ஒரு சனாதனவாதின்னு ஒத்துக்கிறாரா? அவர் அப்ப நாத்திகம் பேசுறவர் இல்ல. அப்ப இனிமே சொல்லுங்க, நானும் ஒரு சனாதனவாதி, நானும் ஒரு சங்கி அப்படின்னு Stalin அவர்களை டிக்ளேர் பண்ண சொல்லுங்க.
எப்படி மேம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணால் அது சங்கியா மாறிடுமா?
அப்புறம் நீங்களும் தான் சொல்லிக்கிறீங்களே, 90% பேத்துக்கு மேல எங்க கட்சியில இந்துக்கள் தான் இருக்காங்க, என்னோட மனைவியும் கோயிலுக்கெல்லாம் போறாங்க, நாங்க தான் வந்து இத்தனை கோயில்களுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அடுத்து எங்க வரீங்க நீங்க? நானும் சனாதனவாதி தான், நானும் சங்கி தான். எங்க நீங்க உங்களுக்கு என்ன வேணும்? இந்து மக்களோட ஓட்டு வேணும். ஏன்னா இன்னைக்கு நீங்க எப்படிலாம் இந்து மக்களுக்கு எதிராக என்னென்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப அவங்களுக்கு என்ன பண்றீங்க? அது ஒரு முகமூடி எடுத்து மாட்டிக்கிறது. பாருங்க, என் ஒய்ஃபு கோயிலுக்கெல்லாம் போறாங்க, எல்லாம் பண்றாங்க. நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் திருப்பி திருப்பி. இப்போ இந்த திருச்செந்தூர் கோவில்ல கூட கிட்டத்தட்ட ஒரு 400 கோடிக்கு வந்து செலவு பண்ணி குடமுழுக்கு பண்ணாங்க, இது கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அதுல 200 கோடிக்கு மேல சிவநாடார் அவர்களே வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாம எவ்வளவு பேர் வந்து டோனர் கொடுத்துருக்காங்க. உண்டியல் காசு அங்க எத்தனை கோடி வருதுன்னு தெரியும். இதுல நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க?
இது ஏன் மேம் அவர் வெளியே சொல்ல மாட்டேங்கிறாரு? 200 கோடி ரூபா சிவநாடார் தான் கொடுத்தாருன்னு ஏன் வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க?
எப்படிங்க சொல்லுவாங்க? எப்படி சொல்லுவாங்க? அவங்களே எப்படி மல்லாக்கப்படுத்தி எச்சி துப்பிக்குவாங்களா? அவங்களுக்கு என்னன்னா ஸ்டிக்கர் ஒட்டிக்கணுங்க. நீ என்ன வேணா செஞ்சுட்டு போ, ஸ்டிக்கர் என்னோட தான் இருக்கணும். யார் வேணா இது நலத்திட்டம் பண்ணிக்க செஞ்சுக்கோங்க, கோயில இது பண்ணிக்கோங்க, ஆனா அதுல ஒட்டுற ஸ்டிக்கர் யாரோட தான் இருக்கணும்? என்னோட தான் இருக்கணும். அதுதான் அவங்களோட ஐடியாலஜி. நீங்க சொல்றாங்களா 3000 கோயிலுக்கு வந்து பண்ணோன்னு, நாங்க திரும்ப திரும்ப கேட்கிறோம், தமிழ்நாடு அரசு வெள்ளை அறிக்கை விடுங்க. இந்த இந்து சமய அறநிலையத்துறை இருக்குல்ல, வெள்ளை அறிக்கை விடுங்க. தமிழக அரசு நிதியில இருந்து இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கு, எங்க உண்டியல் காசுல இருந்து எடுத்ததா இருக்கக்கூடாது. எங்க உண்டியல் காசை எடுத்து நீ பண்ணிவிட்டு அப்புறம் என்ன முதல்வர் பண்ணாருன்னு சொல்றதுக்கு பேர் என்ன அர்த்தம்? எங்க உண்டியல் காசுல இருந்து எடுத்த காசு இருக்கக்கூடாது. தமிழக அரசு நிதி, நீங்க வந்து தமிழக அரசுல வந்து சர்ச்சு புனரமைக்க இத்தனை நிதி தமிழக அரசு கவர்மெண்ட்ல இருந்து ஒதுக்குறீங்க. அதே போல மசூதிகளுக்கு புனரமைக்க நிதி கொடுக்குறீங்கல்ல, நோம்பு கட்சி கொடுக்குறீங்கல்ல, கிறிஸ்துமஸ் விழா கொடுக்குறீங்கல்ல, இதெல்லாம் எந்த காசுல இருந்து கொடுக்குறீங்க?
அவங்க கிட்ட இருந்து ஃபண்ட் வாங்கி கொடுக்குறீங்களா? தமிழக அரசோட நிதியில இருந்து கொடுக்குறீங்க. அது போல கோவில்களை புனரமைக்கிறதுக்கு, கோவில் கும்பாபிஷேகத்துக்கு, கோவில் அன்னதானத்துக்குன்னு தமிழக அரசு நிதியில இருந்து எவ்வளவு கொடுத்துருக்கு? வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க இந்து சமய அறநிலையத்துறையை. எங்க கிட்ட இருந்தே வாங்கி எங்க காசையே வச்சு நீங்க வந்து கும்பாபிஷேகத்தை பண்ணிவிட்டு தமிழக முதல்வர் எல்லாம் செஞ்சுட்டாரு அப்படின்னு அவருக்கு நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டே போயிட்டு இருப்பீங்க. இந்துக்கள்லாம் இழிச்ச வயல்கள் உங்க வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களா? அப்போ நீங்க வந்து இப்படி மக்களோட காசை வச்சு நீங்க எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா வெள்ளை அறிக்கை கொடுங்க, எவ்வளவுதான் நீங்க செலவு பண்ணிருக்கீங்க. ஆனா எதுக்குன்னா பாருங்க, எங்க முதல்வர் அதை பண்ணிருக்காரு, எங்க முதல்வர் இதை பண்ணிருக்காரு அப்படின்னு Sekarbabu அவர்கள் வந்து எந்நேரமும் எப்படி வந்து ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இறைவன் அப்படியே துதிச்சு பாடினாங்களோ அதை விட ஒரு பங்கு மேல வந்து இவர் வந்து முதல்வரோட துதி பாடிக்கிட்டு உட்காந்துருக்காரு. வெள்ளை அறிக்கை கொடுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க எதா இருந்தாலும்.